தலைவர் அவர்களே, இங்கே வருகை தந்திருக்கின்ற இலங்கை தமிழ் தமிழ் திருகோணமலை மாவட்ட தமிழரசு கட்சியின் தலைவர் தம்பி தண்டாயுதபாணி அவர்களே, தம்பி குகதாசன் அவர்களே, சிலோ இயக்கத்தின் சார்பில் பேசிய தம்பி நித்யானந்தன் அவர்களே, ஜனநாயக போராளி இயக்கம் சார்பில் பிரசன்னம் இருக்கின்ற தம்பிமார்களே, எமது வேட்பாளராகிய தம்பி தனராஜ் அவர்களே, தம்பி ராஜ்குமார் அவர்களே, நமது கட்சியினுடைய நீண்ட கால உறுப்பினர் திரு அபிபான் சிங் அவர்களே, ஏனைய வேட்பாளர்களே, ஏனைய பிரதேச சபைகளின் வேட்பாளர்களே, பெரியோர்களே, தம்பிமார்களே, தங்கைமார்களே, உங்கள் எல்லோருக்கும் எனது அன்பான பணிவான வணக்கம். ஒரு நாட்டினுடைய பிரச்சனை அரசியல் ரீதியாக ஒரு முறையான அரசியல் சாசனம் ஊடாக தீர்க்கப்பட்டதாக இருந்தால் அந்த நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பதாக தீர்க்கப்படுவது சிறப்பு. நாடு சுதந்திரம் அடைவதற்கு முன்பதாக அது தீர்க்கப்பட்டால் அது ஒரு நியாயமான தீர்வாக அமைவதற்கு வழி உண்டு. சுதந்திரம் அடைந்த பிறகு தீர்க்கப்பட முயற்சித்தால் பெரும்பான்மை இனத்தை சார்ந்தவர்கள் தங்களுடைய விருப்பத்தின் பிரகாரம் அதை உருவாக்குவதற்கு உறுதி பூண்டு வேறு எந்த வழியையும் அவர்கள் தடுக்கக்கூடிய வல்லமை வாய்ந்தவர்களாக இருப்பார்கள். துரதிருஷ்டவசமாக இந்த நாட்டில் வாழ்கின்ற சிறுபான்மை மக்களை பொறுத்தவரையில், தமிழ் தேசிய மக்களை பொறுத்தவரையில் அந்த நிலைமை உருவாகி தொடர்ந்து நிலவுகின்றது. எந்த போதிலும் கூட எங்கள் முன் இருந்த தெரிவு ஒன்று, இரண்டாம் தர பிரஜைகளாக இந்த நாட்டில் வாழ்வதற்கு சம்மதித்து அதுக்கு இடமளித்து அந்த நிலைமையை ஏற்றுக்கொள்வது, அல்லது எமது பிறப்புறுப்பையின் உரிமையின் அடிப்படையில் அதை எதிர்த்து ஆட்சியில் ஒரு ஆட்சி முறையில் ஒரு மாற்றம் ஏற்பட வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து அதில் எவ்வளவு கஷ்டமாக இருந்தாலும் எவ்வளவு கடினமாக இருந்தாலும் இறுதியில் வெற்றி பெறுவதுதான் மாற்று வழி. தந்தை செல்வா அந்த மாற்று வழியை தீர்மானித்தார். அந்த வழியில் தங்களது பயணத்தை ஆரம்பித்தார். அறுபது ஆண்டு வருட காலமாக அந்த பயணம் தொடர்ந்தது. பல ஒப்பந்தங்களை செய்தார், பல ஒத்துழைப்புகளை கொடுத்தார், சாத்திய போராட்டத்தை நடத்தினார். ஒன்றும் நிறைவேற்றப்படவில்லை. ஏற்றுக்கொண்ட பிரகாரம் இறுதியில் எழுபத்தி இரண்டாம் ஆண்டு அரசியல் சாசனம் தமிழ் மக்கள் மீது திணிக்கப்பட்டது. அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை, அதை நாங்கள் நிராகரித்தோம். தந்தை செல்வா தனது பதவியை ராஜினாமா செய்து நடைபெறுகின்ற தேர்தலில் தமிழ் மக்கள் அதை நிராகரிக்கின்றார்கள் என்ற தீர்வை தான் பெறுவேன் என்று கூறி அந்த தேர்தல் நடந்த பொழுது தமிழ் மக்கள் அந்த அரசியல் சாசனத்தை நிராகரித்தார்கள். அதைத் தொடர்ந்துதான் வட்டுக்கோட்டை பிரகடனம் நிறைவேற்றப்பட்டது. எமது இறைமையை நாங்கள் மீளப் பெற வேண்டும் என்ற தீர்மானத்தை நாங்கள் எடுத்தோம். ஆயுத போராட்டம் ஆரம்பிக்கப்பட்டது. முப்பது வருட காலமாக ஆயுத போராட்டம் நடைபெற்றது. நிலத்திலும் வானிலும் கடலிலும் நமது இளைஞர்கள் ஒரு அரசாங்கத்தின் படைகளுடன் போராடினார்கள். பல சாதனைகளை படைத்தார்கள். பல வெற்றிகரமான தாக்குதல்களை நிறைவேற்றினார்கள். துரதிருஷ்டவசமாக யுத்தம் இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு முடிவடைந்த பொழுது அவருடைய இலக்குகளை அவர்கள் அடைந்து கொண்டிருக்கவில்லை. அதைத் தொடர்ந்து எமது மக்கள் இந்த நிலைப்பாட்டில் மிகவும் உறுதியாக இருந்த காரணத்தின் நிமித்தம் தாங்கள் சரித்திர ரீதியாக வாழ்ந்து வந்த பிரதேசங்களில் சம அந்தஸ்துடன் சம உரிமையுடன் தமது பிறப்புரிமையின் அடிப்படையில் தமக்கு ஆக குறைந்தது பிராந்திய சுயாட்சி ஏற்படுத்தப்பட வேண்டும் என்ற அடிப்படையில் நடைபெற்ற ஒவ்வொரு தேர்தலிலும் ஐம்பத்தி ஆறாம் ஆண்டு துவக்கம் பாராளுமன்ற தேர்தலாக இருந்திருக்கலாம், மாகாண சபை தேர்தலாக இருந்திருக்கலாம், மாவட்ட சபை தேர்தலாக இருந்திருக்கலாம், உள்ளூராட்சி மன்ற தேர்தலாக இருந்திருக்கலாம். ஒவ்வொரு தேர்தலிலும் அந்த முடிவு எடுத்த காரணத்தின் நிமித்தம் அதற்கு ஒரு அத்திவாரம் இருந்தது, ஒரு அடிப்படை இருந்தது, அது ஒரு வரலாறு இருந்தது. அந்த பயணம் தொடருகின்றது, அந்த பயணம் தொடர்ந்து கொண்டு இருக்கின்றது. இந்த தேர்தல் அந்த பயணத்தில் ஒரு அங்கம். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ச அவர்கள் தொடர்ந்து ஆட்சியில் இருப்பதற்காக அரசியல் சாசனத்தை மாற்றி அமைத்து ஒரு வேட்பாளர் ஜனாதிபதியாக வருவதற்கு மூன்றாம் தரவும் போட்டியிடலாம், எத்தனை தரமும் போட்டியிடலாம் என்று அரசியல் சாசனத்தை மாற்றி தன்னுடைய பதவி முடிவடைவதற்கு இரண்டு வருடங்கள் இருந்த போதிலும் கூட ஒரு தேர்தலை நடாத்தி பதவியில் தொடருவதற்கு முயற்சித்தார். ஆனால் அது கைகூடவில்லை. ஒரு பொது பொது எதிரணி வேட்பாளர் நிறுத்தப்பட்டார். சிறுபான்மை மக்கள், விசேஷமாக தமிழ் மக்கள் தங்களுடைய வாக்குகளை ஒற்றுமையாக ஒருமித்து ராஜபக்சே மகராக அளித்தார்கள். அவர் தோற்கடிக்கப்பட்டார். ஒரு சிறு கதையை உங்களுக்கு நான் சொல்ல விரும்புகின்றேன். அவர் தோற்கடிக்கப்பட்ட பிறகு நடந்து நடைபெற்ற விடயம், பாராளுமன்ற தேர்தல் நடைபெற்று திரு ரணில் விக்ரமசிங்க அவர்கள் எனது பிரதமராக தெரிவு செய்யப்பட்ட பிறகு ஒரு முறை ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேனவும் திரு திரு ரணில் விக்ரமசிங்கமும் நானும் சில விடயங்கள் சம்பந்தமாக பேசிக் கொண்டிருந்த பொழுது ஜனாதிபதி மைத்ரிபால சிறிசேன கூறினார் எனக்கும் ரணிலுக்கும், நீங்கள் இருவரும் மஹிந்த ராஜபக்சேவை சந்தித்து அவருடன் பேசுவது நல்லம் என்று நான் கருதுகின்றேன். நீங்கள் அதை ஒழுங்கு செய்து அந்த முயற்சியை மேற்கொள்வோம். அந்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டது. பிரதமருடைய அலுவலகத்தில் அந்த கூட்டம் நடைபெற்றது. மஹிந்த ராஜபக்சே கூட்டத்துக்கு வந்து எனது வலது எனது வலது பக்கத்தில் உட்கார்ந்து உட்கார்ந்தார். அவர் அவர் சொன்ன முதல் வார்த்தை, அவர் செய்த முதல் செயல், என்னை திரும்பி பார்த்து எனக்கு சொன்னார், என்னுடைய தோல்விக்கு மூல காரணம் நீ.
அவருடைய தோல்விக்கு நான் வாக்களிக்கவில்லை, எமது மக்கள் வாக்களித்தார்கள். மக்கள் தங்களுடைய ஜனநாயக பலத்தை பயன்படுத்தி தமிழுக்கு அநீதி இழைத்த ஒரு ஜனாதிபதியை பதவியிலிருந்து நீக்கினார்கள். அதுதான் உண்மை. இருந்த போதிலும் கூட அதற்கு பிறகு இந்த புதிய அரசாங்கம் ஒரு புதிய முயற்சியை ஆரம்பித்திருக்கின்றது. தேசிய பிரச்சினைக்கு ஒரு தீர்வை காண்பதற்காகவும் ஒரு அரசியல் சாசனம் உருவாக்கப்பட வேண்டும் என்ற முயற்சியை ஆரம்பித்திருக்கின்றது. அதில் நாங்கள் நீண்ட தூரம் பயணித்திருக்கின்றோம். பாராளுமன்றம் ஒரு அரசியல் சாசன சபையை மாற்றி அமைக்கப்பட்டு ஒரு நடவடிக்கை குழு நியமிக்கப்பட்டு இருபத்தி ஒரு உறுப்பினர்கள் தாண்டிய ஒரு குழு உபகுழுக்கள் நியமிக்கப்பட்டு பல்வேறு விடயங்கள் சம்பந்தமாக நிபுணர்களுடைய ஆலோசனை பெற்று பொதுமக்களுடைய கருத்துகள் அறிந்து அறியப்பட்டு நிறுவனங்கள் தங்களுடைய கருத்துக்களை கூறி பாராளுமன்றத்தில் அறிக்கையில் இடைக்கால அறிக்கையில் சமர்ப்பிக்கப்பட்டு விவாதம் நடைபெற்று இந்த தேர்தல் முடிந்த பிறகு அந்த கடமை முன்னெடுக்கப்பட்டு நான் எதிர்பார்க்கின்றேன் ஜனாதிபதியும் பிரதமர் ரணில் விக்ரமசிங்கவும் இந்த வருடம் முடிவதற்கு முன்பதாக புதிய அரசியல் சாசனம் உருவாக்கப்பட வேண்டும் என்று நாங்கள் கருதுகின்றோம். அந்த முயற்சியில் நாங்கள் தற்போது தீவிரமாக ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றோம். இந்த பின்னணியில் தான் இந்த தேர்தல் நடைபெறுகிறது. ஆனபடியால் இது ஒரு சாதாரணமாக உள்ளூராட்சி மன்ற தேர்தல் அல்ல. இது ஒரு முக்கியமான மக்களுடைய கருத்தை அறிந்து கொள்ளும் ஒரு நடவடிக்கை. சில வாரங்களுக்கு முன்பதாக மஹிந்த ராஜபக்ச அவர்கள் ஒரு கூட்டத்தில் தெற்கில் பேசியிருக்கின்றார். நடைபெறப்போகின்ற உள்ளூராட்சி மன்ற தேர்தல் ஒரு முக்கியமான தேர்தல். அந்த தேர்தலுக்கு பிறகு சில மிகவும் பிரதானமான முடிவுகள் எடுக்கப்பட வேண்டும். இந்த நாட்டில் ஒற்றையாட்சி தொடர்வதா அல்லது தமிழீழம் மலர்வதா என்ற முயற்சி என்ற முடிவு இந்த தேர்தலுக்கு பிறகு எடுக்கப்படும் என்று கூறியிருக்கின்றார். ஒற்றையாட்சியை நாங்கள் ஏற்கப் போவதில்லை, அது நிச்சயம். தமிழீழம் மலர வேண்டும் என்று நாங்கள் கேட்கவில்லை.
ஒரு காலத்தில் நாங்கள் தமிழகத்தை கேட்டோம், அந்த பிரகடனத்தை நாங்கள் செய்தோம். ஆனால் சர்வதேச சமூகம் அந்த நிலைப்பாட்டை ஆதரிக்கவில்லை. விசேஷமாக பாரத பிரதமர் அம்மையார் இந்திரா காந்தி அவர்கள். ஆனால் அமிர்தலிங்கம் அவர்கள் கூறியிருந்தார், தமிழிடத்தை நாங்கள் ஆதரிக்க முடியாது, ஆனால் எங்களுடைய அரசியல் சாசனத்தை போல் மாநிலங்களுக்கு சுயாட்சி வழங்கப்படுவதை நாங்கள் ஆதரிப்போம், அதை நாங்கள் ஆதரித்து செயல்படுவோம் என்று கூறிய பிறகு நாங்கள் தமிழிடத்தை பொறுத்தவரையில் அதற்கு மாற்றீடான ஒரு தீர்வு ஏற்பட்டால் அதை நாங்கள் பரிசீலிப்போம் என்று கூறியிருந்தோம். இந்திய இலங்கை ஒப்பந்தத்திற்கு பிறகு அரசியல் சாசன ரீதியாக முதல் முறையாக மாகாண சபைகள் ஏற்படுத்தப்பட்டு அதிகார பகிர்வு வழங்கப்பட்டது அந்த அரசியல் சாசன திருத்தத்தின் ஊடாக. அது திருப்திகரமாக இருக்கவில்லை. அது ஒரு முழுமையான தீர்வாக அமையவில்லை. அந்த காரணத்தின் நிமித்தம் அதை நாங்கள் ஏற்றுக்கொள்ளவில்லை. அது திருத்துவதற்கு, அதை முறையாக அமைப்பு அமைப்பதற்கு சரி முயற்சிகள் நடைபெறுகின்றன. மழை பெய்கின்றது. நான் அதிகம் பேச விரும்பவில்லை, சுருக்கமாக பேச விரும்புகிறேன். இன்றைக்கு அந்த முயற்சி நடைபெறுகின்றது. அந்த அரசியல் சாசனத்தை முறையாக தேசிய பிரச்சனைக்கு ஒரு தீர்வு அமையக்கூடிய வகையில் அமைய வேண்டும் என்ற முயற்சி தற்பொழுது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. சர்வதேச ரீதியாக எமது கருமம் முந்தி முன்னெப்பொழுதும் இல்லாத அளவுக்கு முக்கியத்துவம் பெற்றிருக்கின்றது. இன்றைக்கு சர்வதேச சமூகம் கூடிய அக்கறை காட்டி வருகின்றது. ஐக்கிய நாடு சபையுடைய மனித உரிமை பிரிவில் நிறைவேற்ற தீர்மானங்களை பற்றி உங்களுக்கு தெரியும். அந்த தீர்மானங்கள் அமல்படுத்தப்பட வேண்டும். இந்த சூழலில்தான் எல்லோரும் இன்றைக்கு பார்த்துக் கொண்டிருக்கின்றார்கள். தமிழ் மக்கள் இந்த உள்ளூராட்சி மன்ற தேர்தலில் எந்த விதமான முடிவை அளிக்கப் போகின்றார்கள் என்று. நாங்கள் உங்களுடைய அங்கீகாரத்தை மீளப் பெற விரும்புகின்றோம்.
கூடிய அளவு உறுப்பினர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பின் சார்பில் உள்ளூராட்சி மன்றங்களுக்கு தெரிவு செய்யப்பட வேண்டும். எந்தளவுக்கு நாங்கள் கைப்பற்றக்கூடிய உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் கைப்பற்ற வேண்டும். உள்ளூராட்சி மன்றங்களை நாங்கள் கைப்பற்ற முடியாவிட்டாலும் கூட அந்த உள்ளூராட்சி மன்றங்களில் எங்களுடைய செல்வாக்கை செலுத்தக்கூடிய அளவுக்கு எமது மக்களால் தெரிவு செய்யப்படக்கூடிய அத்தனை உறுப்பினர்களும் தெரிவு செய்யப்பட வேண்டும். இன்றைக்கு பல கட்சிகள் போட்டியிடுகின்றன. இலங்கை தமிழரசு கட்சி, ஐக்கிய தேசிய கட்சி, Sri Lanka சுதந்திர கட்சி, மஹிந்த ராஜபக்சேயுடைய தாமரை மொட்டு கட்சி, பொதுஜன முன்னணி, விதமான பல கட்சிகள் போட்டியிடுகின்றன. எல்லா கட்சிகளுக்கும் சில வாக்குகள் விடும். வேறு எந்த கட்சியிலும் பார்க்க முழு மாவட்டத்திலும் இலங்கை தமிழரசு கட்சி கூடுதலான வாக்குகளை பெற வேண்டும். நாங்கள் கூடுதலான வாக்குகளை பெற்ற முதல் கட்சியாக வர வேண்டும். மற்ற எல்லா கட்சிகளையும் பார்க்க, அவர்கள் பெறுகின்ற வாக்குகளையும் பார்க்க கூடுதலான வாக்குகளை நாங்கள் பெற்ற கட்சியாக வர வேண்டும். அவ்விதமாக நாங்கள் வருவோமாக இருந்தால் நமது மாவட்டத்தில் பல்வேறு குடியேற்றங்கள் நடத்தப்பட்டு இனவிலாசாரத்தில் மாற்றம் ஏற்பட்டிருந்த போதிலும் கூட நமது மக்கள் வன்முறைக்கு உள்ளாக்கப்பட்டு பல லட்சக்கணக்கான மக்கள் நமது பிரதேசங்களிலிருந்து வெளியேறி வெளிநாடுகளில் வாழ்ந்து வருகின்ற போதிலும் கூட எமது மாவட்டத்தில் எமது கட்சி கூடிய வாக்களை பெற்று தமிழ் மக்கள் முழுமையாக அந்த கட்சிக்கு பின்னால் நின்று தங்களுடைய கொள்கையுடைய உறுதிப்பாடை நிரூபித்திருக்கின்றார்கள். அதை அமல்படுத்த வேண்டும் என்று நாங்கள் கூறக்கூடிய வல்லமையை நீங்கள் எங்களுக்கு தருவீர்கள். இதுதான் இந்த தீர்வினுடைய, இந்த தேர்தலுடைய முக்கியத்துவம். ஆனபடியால் இவை இவை இவற்றை உணர்ந்து நமது மக்கள் எல்லோரும் வாக்களிக்க வேண்டும். திருமலை பட்டணத்தின் பட்டணத்தில் அதிகூடிய வாக்களுள்ள பிரதேசம், அது கூடிய வாக்களுடைய உள்ள வட்டாரம் அன்புவழிபுரம். வேற எந்த வட்டாரத்திலும் அந்த அளவுக்கு வாக்குகள் இல்லை. ஆனபடியால் இந்த வட்டாரத்தில் வாழ்கின்ற மக்கள் எல்லோரும் தங்களுடைய பரிபூர்ணமான ஒத்துழைப்பை எமக்கு தந்து எல்லோரும் வீட்டு சின்னத்துக்கு வாக்களித்து தமிழ் தேசிய கூட்டமைப்பு இந்த தேர்தலில் இலங்கை தமிழரசு கட்சியுடைய பேரிலும் சின்னத்திலும் போட்டியிடுகின்றது. நமது சின்னம் வீடு, வீட்டுக்கு வாக்களித்து ஒரு திறமான வெற்றியை நீங்கள் தந்து முதலிடத்தை மாவட்டத்தில் அடைந்து கைப்பற்றக்கூடிய அத்தனை உள்ளாட்சி மன்றங்களை நாங்கள் கைப்பற்றி பட்டணத்தை நாங்கள் மிகவும் சிறப்பாக கைப்பற்ற வேண்டும், மிகவும் கூடுதலாக கைப்பற்ற வேண்டும். நாங்கள் வட்டாரத்தில் வெல்வது மாத்திரமல்ல, வீராசார அடிப்படையில் தெரிவு செய்யப்படுகின்ற உறுப்பினர்களை நாங்கள் கூடுதலாக பெற வேண்டுமாயிருந்தால் எமது மக்கள் கூடுதலாக வாக்களிக்க வேண்டும். எமது மக்கள் ஒற்றுமையாக ஒருமித்து வீடு செல்வதற்கு வாக்களிக்க வேண்டும். அதை அடைந்தால் வெல்லக்கூடிய அத்தனை வட்டாரங்களை வெல்வது மாத்திரமல்ல, வீராசார அடிப்படையில் தெரிவு செய்யப்படுகின்ற தெரிவு செய்யப்படுகின்ற பிரதிநிதிகளுடைய எண்ணிக்கையில் ஒரு கணிசமான அளவு உறுப்பினர்களை நாங்கள் பெறலாம். ஆனபடியால் இவற்றை உணர்ந்து நீங்கள் எல்லோரும் ஒற்றுமையாக ஒருமித்து வாக்களித்து இந்த தேர்தலில் நமக்கு ஒரு திடமான வெற்றியை தந்து அதன் மூலமாக உங்களுடைய கோரிக்கையை பலமாக முன்வைப்பதற்கு எங்களை பலப்படுத்தி நீங்கள் உதவ வேண்டும் என்று மிகவும் தாழ்மையாக அன்பாக கேட்டு விடைபெற்றுக் கொள்கின்றேன். நன்றி, வணக்கம்.